கிட்டத்தட்ட ஏகேவோட ஃபேன் பாய் சம்பவம் ரெடியாக இருக்குது, ஓஜி சம்பவம் ரெடியாக இருக்குது. படம் வந்து ஒரு நெகட்டிவான விமர்சனங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் முதல் லைன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படத்தை தேட்டரில் போய் பார்த்துருங்க. இந்த படம் தேட்டரில் இருக்கும்போதே பார்த்துருங்க. ஸோ அஜித் சார் படத்தை தேட்டரில் பார்த்தா சூப்பராக இருக்கும், ஒரு என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு படமாக இந்த படம் தேட்டர் மெட்டீரியலாக இருக்கும். ஸோ அஜித் சார் ஃபேன்ஸுக்கு இந்த படம் வந்து ஒரு பக்கா ட்ரீட். ஏன்னா படம் ஃபர்ஸ்ட் சீன்லேருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் பிஜிஎம் இருக்குது. அதுவும் சாதாரணமாக கிடையாது. ரொம்ப ஜிவி பிரகாஷ் அங்கங்கே கொஞ்சம் மட்டும் பண்ணியிருக்கலாம். பட் இந்த படம் எடுக்கும்போதே அஜித் சாருக்கு விருப்பம் இல்லாமல் நடித்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியுமே வந்தது இல்லையா? அது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை படம் முடியும் பொழுது நமக்கு தோண வச்சுது. ப்ளஸ் என்ன அப்படின்னா அஜித் சாருக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்திருக்காரு, படத்தில் வாழ்ந்திருக்காரு. ஸோ மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு good bad ugly திரைப்படத்துடைய ரிவ்யூ தான் இது. ஸோ இந்த படம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. கிட்டத்தட்ட ஏகேவோட ஃபேன் பாய் சம்பவம் ரெடியாக இருக்குது, ஓஜி சம்பவம் ரெடியாக இருக்குது அப்படி இல்லாமல் ஒரு பெரிய பில்டப்புகள். அதற்கு மத்தியில் ஆதிக்கே வாலண்டியராக வந்து ஸோ நீங்கள் அவ்வளோ பில்டப்ஸோட வராதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். பட் படத்தை ஓவராலாக பேசுறதுக்கு முன்னாடி பாசிட்டிவையும் பேசலாம், நெகட்டிவையும் பேசலாம். படம் வந்து ஒரு நெகட்டிவான விமர்சனங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் முதல் லைனில். ஏன்னா படத்தில் பில்டப் ஓவர் பில்டப்பை கொண்டு போயிட்டாங்க, ஸ்டோரியில் கான்சென்ட்ரேட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இப்போவே வர தொடங்கிருச்சு. அதற்கான இடத்தையும் கொடுத்துட்டாரு ஆதிக். பட் படத்துக்குள்ளே வருவோம், அதுக்கப்புறம் அந்த நெகட்டிவே எடுத்தோன்னே பேசிடக்கூடாதுல்ல, படத்துக்குள்ளே வரலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படத்தை தேட்டரில் போய் பார்த்துருங்க. இந்த படம் தேட்டரில் இருக்கும்போதே பார்த்துருங்க. ஸோ அஜித் சார் படத்தை தேட்டரில் பார்த்தா சூப்பராக இருக்கும், ஒரு என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு படமாக இந்த படம் தேட்டர் மெட்டீரியலாக இருக்கும். இந்த படம் வீட்டில் பார்க்கும்போதோ டிவியில் பார்க்கும்பொழுதோ அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்குமான்னு கேட்டால் கொடுப்பதற்கான வாய்ப்பு கம்மி. என்ன காரணம்னா, ஸோ இந்த படத்தில் நிறைய சாங்ஸ் எல்லாம் பழைய சாங்ஸ் எல்லாம் போட்டு எடுத்து போட்டு ஆடி ஒரு மாதிரி வைபாக செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த வைபெல்லாம் தேட்டரில் கிடைக்கும். ஸோ தேட்டருக்கு நீங்கள் போகும்போது அந்த வைபெல்லாம் கிடைக்கும், அது டிவியில் மிஸ் ஆகும். அதனால தான் தேட்டர்லேயே போய் பார்த்துருங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அஜித் சார் ஃபேன்ஸுக்கு இந்த படம் வந்து ஒரு பக்கா ட்ரீட். ஏன்னா படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அஜித் சாரை எப்படியெல்லாம் லைக் பண்ணுவாங்க, ஒரு பஞ்ச் டைலாக், ஒரு ஸ்லோ பிஜிஎம், ஒரு வந்து ஸ்லோ மோஷன் வாக்கு, ஒரு கேஷுவலாக ஒரு க்ளோஸ் அப் ஃப்ரேமு, இதைத்தான் லைக் பண்ணுவாங்களே, அது படம் முழுக்க வச்சுருக்காங்க. அதனால் அஜித் சார் ஃபேனுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். பட் ஒரு எல்லாரும் போய் பார்க்கக்கூடிய படமாக இது இருக்குமான்னு கேட்டால் ஒன் டைம் வாட்சபிள், அவ்வளோதான். ஒரு டைம் போய் பார்க்கலாம். ஒன்றும் அவ்வளோ மட்டமான படத்தை அவர்கள் எடுக்கவில்லை, ஒரு டைம் போய் பார்க்கலாம். ஆனால் அந்த படத்தில் ப்ளஸ் என்ன அப்படின்னா, அஜித் சார் அஜித் சாருக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்திருக்காரு, படத்தில் வாழ்ந்திருக்காரு. நல்லா நோட் பண்ணிங்க, படத்தில் வாழ்ந்திருக்காரு. ஏன்னா அவர் வந்து ஒரு மாசா ஒரு கேங்ஸ்டராக ஒரு வாக் பண்ணி வர்றது அந்த மாதிரி லைக் பண்ணுவார் இல்லையா, அதெல்லாம் படம் முழுக்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அவருக்கு பிடிச்சிருக்கும். பட் இந்த படம் எடுக்கும்போதே அஜித் சாருக்கு விருப்பம் இல்லாமல் நடித்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியுமே வந்தது இல்லையா, அது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை படம் முடியும் பொழுது நமக்கு தோண வச்சுது. காரணம் என்ன அப்படின்னா, படம் முழுக்க மொத்தமே ஒரு 4 டைலாகை திருப்பி திருப்பி சொல்கிறாங்களோ, அவர் யார் தெரியுமா, அவர் ஏன்னா இப்போ நாளைக்கெல்லாம் விமர்சனங்கள் வரும்போது இது வேறு தான் மாறும். நம்ம ஒரு நியூட்ரலாக இருக்கணுங்கிறக்காக முழுசாக ஒரு நெகட்டிவான பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்ல, ஒரு அஜித் சாருடைய படத்தை தேட்டரில் போய் பார்க்கும்பொழுது அது நல்லா இருக்கும். திருப்பி சொல்கிறேன், ஏன்னா ஒட்டுமொத்த பழைய படங்கள் அவர் அமர்க்களம், தீனா, என்னென்ன எங்கெங்கே ஆரம்பிச்சாரோ, என்னென்ன ஒரு மாஸ் படம் பண்ணாரோ எல்லா படத்தோட எலிமெண்ட்ஸுமே இதில் இருக்குது. மங்காத்தா ரெஃபரன்ஸ் இருக்குது, பில்லா ரெஃபரன்ஸ் இருக்குது, வேதாளம் இருக்குது, விவேகம் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ஒரு படத்தை உள்ளங்க ஆதிக்கு எல்லா படத்தையும் பார்த்து எல்லா படத்துல வந்து ஒரு இன்ஸ்பயர் பண்ணி வச்சிட்டாப்ல. ஸோ படத்தில் வந்து ஆக்சுவலி பிரேக்கப்போ ஒரு இது விஜய் சாரோட டைலாக்லாம் I'm waiting அப்படிலாம் பேசுவார். அதெல்லாமே வெறித்தனமாக இருந்தது. படத்தில் ஒரே ஒரு குறை தாங்க, கதை தான். ஏன்னா கதையே இல்லை, கதையே இல்லாமல் படம் எடுத்து விட்டார்கள். சும்மா அந்த பில்டப்ஸ்லாம் வச்சே ஓட்டிடலாங்கிற மாதிரி லாஜிக் நோ பார்க்கவே கூடாது. லாஜிக் இல்லாமல் தான் அந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா லாஜிக்கோட பார்த்தீங்கன்னா மொத்த லேக். முதல்ல படத்தோட கதையை ஒரு லைனில் சொல்லிடுறேன். ஒரு பாஷாவோட கதை தான், அவ்வளோதான். அதாவது இந்த கேங்ஸ்டர் இந்த விஷயம்லாம் எனக்கு வேணாம், குடும்பத்துக்காக நான் போகும்போது குடும்பத்துக்கே ஒரு பிரச்சனைங்கும் போது நான் கேங்ஸ்டராக திருப்பி வரேன்னு வர்றாரு. வரும்பொழுது ஒரு நம்பகத்தன்மை வேணும் இல்லையா? அதனால இந்த முறை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிட்டாங்க. இப்போ மும்பையில் இருக்க ஒரு கேங்ஸ்டர், அவர் வந்து அவங்க பையன் ஸ்பெயினில் படிக்கிறாரு, ஸ்பெயினுக்கு போகிறாரு. ஸ்பெயினுக்கு போகும்போது அங்கே இருக்க ஒரு கேங்ஸ்டர் குரூவோட சண்டை வருது. பட் அதுக்கப்புறம் தான் தெரியும் அவர் மும்பை கேங்ஸ்டரில் ஆல் வேர்ல்டு கேங்ஸ்டர், அவர் மட்டும்தான் ஓஜி கேங்ஸ்டர். மலேசியாவே அவர் கண்ட்ரோலில் இருக்குது, சவுத் கொரியா அவரோட கண்ட்ரோலில் இருக்குது, அமெரிக்காவில் ஜெயிலில் இருந்திருக்காரு. இப்படி உலகம் முழுக்க ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சிருக்கவர் தான் அஜித் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. ஸோ அதற்கான சொல்கிறாங்க அவர் எங்கேருந்து வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் கனெக்ட் பண்ணது ஓகே, அதுதான் அது ஓவர் பில்டப்பாக மாறி படத்திற்கு ஒரு சற்று சறுக்கலாகவும் அமையுங்கிறது தான் உண்மை. அதான் ஃபேன் அன்னைக்கு இப்போ தேட்டரில் பார்க்கும்போது அந்த சாங்கோட அந்த சாங் ஒரு 6-7 சாங் எடுத்துக்கேன், ஒரு சாங்கோட விட்டுருக்கணும் ஆதிக்கு. இது உண்மையிலே வந்து இந்த பேட்டர்னை வந்து லோகேஷும் எடுத்துகிட்டு வந்தார். லோகேஷ் அவருடைய படங்களில் ஒரு பாட்டை வைக்கிறது இப்போ இவரும் வச்சார், மார்க்காண்டன்லேயும் வச்சார், தப்பு கிடையாது. ஒரு பாட்டோட நிறுத்தும் போது அது நல்லா இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். எப்போவுமே சாப்பாட்டில் ஸ்வீட்டை தொட்டுக்கிட்டா நல்லா இருக்கும். அதாவது ஓரமாக கொஞ்சம் கேசரியே சாப்பாடாக சாப்பிடும்போது திகட்டும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கணும். ஒத்த ரூபா தாரேன்னு அந்த ஒரு பாட்டு வருது, ஒரு வாட்டி முடிச்சிருங்க, இல்லை ரெண்டு இடத்துல கொண்டு வாங்க. மறுபடியும் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானான்னு அந்த பாட்டு மறுபடியும் ரெண்டாவது இடத்துக்கு. இதெல்லாம் ஓகே. பட் அஜித் சாரோடைய வேல்யூ நீங்கள் சரியாக புரிஞ்சு யூஸ் பண்ணிக்கணும். அஜித் சார் ஒன்றும் சாதாரண ஆர்டிஸ்ட் கிடையாது. தமிழ் சினிமாவில் இத்தனை படங்கள் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னா அவரை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணணும். ஓகே, மாசாக யூஸ் பண்ணீங்க, எல்லாம் யூஸ் பண்ணீங்க. இப்போ நார்மலாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க நாலு பஞ்ச் டைலாக போய் லோக்கலாக இருக்கக்கூடிய பஞ்ச் டைலாக பேசுகிற அளவுக்கு வந்து நீங்கள் அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்க தேவையில்லை. ஏன்னா அவ்வளோ லோக்கலாக கனெக்ட் ஆகணும். ஐ மீன் லோக்கல்னா அந்த வார்த்தைகளை நான் சொல்லலை. ஒரு சீச்சி சீருநேச்சின்னு ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆகுது, அதோடைய அர்த்தத்தை வந்து அவர் காதில் கேட்குற மாதிரி என்னமோ ஒரு போகிற போக்கில் வந்து இந்த சோசியல் மீடியாவில் வந்த மீம்ஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு படம் பண்ணா இருக்கும்ல, அந்த மாதிரி பண்ணிட்டாரோங்கிற ஒரு ஃபீல் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்துருச்சு உண்மையாலுமே. ஏன்னா ஏங்க அவர் வந்து நீங்கள் ஒரு பில்லா படம் மாதிரி, ஒரு மங்காத்தா மாதிரி அந்த மாதிரியான ஒரு படங்களில் பார்க்க சொன்னால் விவேகம்ல என்ன பண்ணி வச்சிங்களோ அந்த மாதிரி பண்ணி வச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆக்சுவலி நிறைய பேர் கத்தும் போது விவேகம் பார்ட் 2ங்கிற மாதிரிலாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அந்த அளவுக்கு ஒஸ்டா இல்லை, ஏன்னா கதை இல்லை, அது உண்மை. படத்தை போய் தேட்டரில் பார்க்கும்போது நல்லா இருக்குது. எல்லாருமே அந்த பிரபு, நிறைய பேர் ரெடின்ஸ் கிங்ஸ்லே ஒரு எல்லாருமே இவரு யோகி பாபுலாம் வந்துட்டா அவர் யார் தெரியுமான்ட்டு அது ஒரு ஸ்பெயின் லாங்குவேஜில் பேசுகிறாரு. ஒரே சீன் வர்றாரு, வர்றவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு டைட்டில் மட்டும் கொடுத்துக்கிறாங்க. அவர் ஏகே ரெட் டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் சீன் தராங்க. அதுதான் வீக் ஆயிருச்சு. ஒரு சில இடங்கள்ல மட்டும் காமிச்சிருக்கலாம், இவர் எப்படி வந்தாருன்னு காமிச்சிருக்கலாம், கதையை காமிச்சிருக்கலாம், ஒரு கனெக்டை காமிச்சிருக்கலாம். இப்படி பல பிரச்சனைகள் படத்தில். ஆனால் இந்த பல பிரச்சனைகளை கலைந்து படம் பார்ப்பதற்கான ஒரே அர்த்தம் அஜித் சாரை அந்த பழைய மாசா அந்த ஒரு ஓஜி சம்பவம் சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த மாசோட லுக்காக பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக போய் பார்க்கலாம். பட் தயவு செய்து சொல்கிறேன், தேட்டரில் போய் பார்த்துருங்க, தேட்டரில் போய் பார்த்துருங்க. ஏன்னா தேட்டரில் பார்த்தா தான் அந்த ஃபீல் வரும். ஜிவி பிரகாஷ் உண்மையிலேயே உட்காந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் வந்து படத்துக்கு பிஜிஎம்காக மட்டுமே ஒரு வருஷம் ஒர்க் பண்ணிப்பார் போல. இது படம் ஃபர்ஸ்ட் சீன்லேருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் பிஜிஎம் இருக்குது. அதுவும் சாதாரணமாக கிடையாது. ரொம்ப ஆக்சுவலி இந்த படம் வந்து ஒரு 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 கோர்ட்டில் போகுது, ஒரு அந்த வில்லன் வந்து ஒரு கேங்ஸ்டர் சம்பவம் போயிட்டு இருக்கு, சைடில் ஒரு ஒரு ஃபேமிலி இஷ்யூ வருது. ஃபேமிலி இஷ்யூ வரும்போதும் ஒரு ஃபன் எலிமெண்ட்ஸை சேர்க்குறாங்க. அது எல்லா இடத்தையும் ஏங்க பையன் வந்து ஜெயிலுக்கு போகிறான், அழுகும் போது அழுகாமல் இருக்கா, அப்போ நீங்கள் போய் க்ளோஸை வச்சு வாக்கு வச்சிங்கன்னா அது யாராக இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது. அஜித் சாரை உண்மையிலேயே ரசிக்கலாம். நம்ம வந்து எல்லாருமே அஜித் சார், இப்போ அஜித் சார் படத்தை வந்து யாரும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நிச்சயமாக பார்க்கணும் தான். இப்போ பில்லா படத்தை யாரும் வேணாம்னு சொல்ல, ஏன்னா அவ்வளோ சூப்பராக ஒரு ஸ்டைலிஷான ஆக்டர், அந்த ஸ்டைலிஷான ஆக்டர் அந்த ஸ்டைலிஷான வாக்கில் பார்க்கும்போது தமிழ் சினிமாக்கே பெருமை. ஆனால் அப்படிப்பட்ட ஆக்டரை கூட்டு போய் நீங்கள் வந்து இந்த சீனில் அது தேவையா அப்படிங்கிற அளவுக்கு பல சீன் வச்சுட்டாருங்க. இதெல்லாம் சீனே ஆக்சுவலி ஆதிக் பெரிய மிஸ்டேக். பட் அஜித் சார் இந்த மாதிரியான படங்கள் ஓகே. இந்த படத்தில் வந்து ஒரு நிறைய பில்டப்ஸை மட்டும் கட் பண்ணியிருந்தாலே ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். நிறைய பாட்டு சிம்ரன் அந்த அதே மாதிரி நிறைய ஃப்ளாஷ்பேக்கை கொண்டு வந்து சேர்க்கணும். இருக்கிற எல்லா படத்தோட ரெஃபரன்ஸையும் கொண்டு வந்து ஜாயின், ஒரு சில ரெஃபரன்ஸ் வைக்கலாம். எல்லா ரெஃபரன்ஸையும் சிம்ரன்னா சிம்ரனுக்கு ஒரு 6 ரெஃபரன்ஸு, பிரபுனா பிரபுக்கு ஒரு 7 ரெஃபரன்ஸு, த்ரிஷானா த்ரிஷாக்கு ஒரு 8 ரெஃபரன்ஸு, யோகி பாபு மட்டும் தான் ரெஃபரன்ஸ் வைக்கல. ஏன்னா அவர் வந்தது ஒரு சீன், அது மாதிரி போயிடுச்சு உண்மையிலே. அதெல்லாம் ரொம்ப வருத்தமாயிடுச்சுங்க. ஏன்னா உண்மையே இல்லைங்க. காரப்பூரி சாப்பிட்றேன்னு கில்லி பட டைலாக் எடுத்துட்டு வராங்க. அடுத்து வந்து கோட்டில் டான்ஸ் ஆன ஸ்டெப்பை போட வைக்கிறாங்க. த்ரிஷாக்கே ஒரு 20 ட்ராக் சுற்றி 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 போகுது. அது ஏதாவது ஒரு இடங்கள்ல, அதாவது சுவாரஸ்யம்ங்கிற ஒரு எலிமெண்ட்டை ஒரு இடத்துல நீங்கள் சேர்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் சேர்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தப்பாக மாறிடுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக படம் இருந்துச்சு. பட் நான் படத்தை பற்றி பாசிட்டிவாக நான் உண்மையிலே நம்ம படத்தை விமர்சனம்ங்கிறது வந்து நடுநிலையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ வந்து உடனே வந்து இந்த படம், ஏன்னா விடாமுயற்சி வந்து நீங்கள் வந்து அஜித் சாரோட மாஸ் டைலாகை மிஸ் பண்ணோம், பஞ்ச் டைலாகை மிஸ் பண்ணோம். ஆனால் ஒரு கதை இருந்தது, அந்த கதைக்குள்ளே போனாங்க. இந்த படத்தில் கதை இல்லை, அதுதான் பிரச்சனை. அந்த கதையை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தா படம் சூப்பராக இருந்திருக்கும். வெறும் பில்டப்பு மட்டுமே வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு படமாக எடுத்துடலாம். அது அஜித் சார் ஃபேன்ஸுக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். அது ஒன் டைம் வாட்சபிளாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் படமாவோ ஒரு கெரியரில் ஒரு பீக் படமாவோ மாறுறதுக்கான வாய்ப்புகளை இழந்துரும்ல. அந்த வாய்ப்புகளை தான் அந்த படம் இழக்குதுன்னு சொல்றேனே தவிர படம் மட்டமான படம் கிடையாது. பட் எனிவே ஆதி கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கணும், கதையில் ஒர்க் பண்ணியிருக்கணும். அஜித் சாரை இந்த கதைக்குள்ளே வந்து கொஞ்சம் சொல்லி அதுக்கப்புறம் இன்வால்வ் பண்ணி அவருமே ஒரு மாதிரி படம் பாதியில் போகும்போது விருப்பம் இல்லைங்கிற மாதிரி கூட ஒரு சில செய்திகள்லாம் வந்தது. அதுதான் உண்மையுமா அப்படிங்கிறது கூட ஒரு கேள்வியாக வருது. ஏன்னா அவர் ஒரு கட்டத்தில் வந்து படத்தை ஒரு டைலாக் முதல்ல ஒன்றை கொல்லணும்டா அப்படின்னு சும்மா அது போகிற போக்கில் சொன்னார், உண்மையாக சொன்னாரான்னு தெரில. ஏன்னா அந்த சீன் எடுத்துட்டு சார் இங்கே என்ன நீ உங்களுக்கும் சிம்ரன் மேமுக்கு ஒரு பாட்டு போட்டலாமே, ஏய் அதெல்லாம் வேணாம் உனக்கு அப்படின்னு டேரக்டர் மிரட்டுற மாதிரி வந்ததுல தெரிஞ்சு உண்மையிலேயே மிரட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா யார் வந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சாங்கை போட்டு ஃபஸ்ட்டு பட சாங்கு செகண்ட் பட சாங்குன்னு போட்டிங்கன்னா நீங்கள் அப்புறம் இளையராஜாக்கு காப்பிரைட்ஸ் நோட்டீஸ் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பாட்டுக்கெல்லாம். அவர் பாட்டு இளமை இதோ இதோ சாங் அஜித் சார். பட் உண்மையிலே பஞ்சு டைலாக்லாம் நல்லா இருந்துச்சுங்க. அவர் பேசுகிற பஞ்சு டைலாக்லாம் சூப்பரு. பட் ஒரே ஒரு எரர் தாங்க, இந்த படத்தில் தென்கொரியா போய் அமெரிக்கா போய் அவர் ஒரு வேர்ல்டு மலேசியாவே அவரது தான் அந்த மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்துட்டாங்க பாருங்க. ரொம்ப தப்பு. ஒரு தமிழ் ஐ மீன் ஒரு உண்மையாக ஒத்துக்கோங்க, ஒரு தமிழ் சினிமாவா ஒரு சினிமாவில் சினிமாங்கிறது ஒரு திரைப்படம், ஒரு திரைப்படத்தில் ஒரு கதை இருக்கணும். அந்த கதைக்குள்ளே இவங்க நகரும் பொழுது அந்த கதையில் இவர்கள் முக்கியத்துவம் படுத்தப்படும். அதனால தான் அவங்க ஹீரோ. அதை காப்பாற்றணுமே தவிர நீங்கள் அமெரிக்காவுக்கு போகிறீங்க, ஸ்பெயினுக்கு போகிறீங்க, 6000 பேரை கொல்றீங்க, தென்கொரியா போகிறீங்க, இந்த லாஜிக்கெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு படத்தை பாருங்கள், படம் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ ஜிவி பிரகாஷ் அங்கங்கே கொஞ்சம் மட்டும் பண்ணியிருக்கலாம், படம் முழுக்க போட்டு தள்ளிட்டாரு. அது ஒருமே ஒரு ட்ராபேக் தான், உண்மையிலே ட்ராபேக் தான். சரி, பொறுத்து வந்து பார்ப்போம். இது உண்மையிலேயே நடுநிலையான ரிவ்யூ தான், நீங்கள் நம்பலாம். Thank you.